கொடுக்க போறாங்க. Because நம்ம வந்து இங்க ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கோட்டால சலுகைகள் கொடுத்துருக்காங்க.
கோட்டால கோட்டால ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
கோட்டால சலுகைகள் கொடுத்துருக்காங்க. என்னை ஒரு வீடியோ எங்க அண்ணங்க போட விடாது. அது கோட்டால இல்ல பைத்தியம், கோட்டால கோட்டா எடுப்பேன்னு பிரேம் போட்டு தரோம் அப்படிதான் இடையில கிராஸ் டாக் வந்து ஸ்பெஷல் போட்டு வரும்னு சொல்றாங்க. எல்லாரும் போயிட்டாங்க. ஸ்பெஷல்னா நம்ம முன்னாடி போறதுதான் ஸ்பெஷல். இங்க வந்து எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு நம்ம கடைசியா போனோம், அதான் ஸ்பெஷல். கூப்பிட்டாரு அண்ணன், கூப்பிட்டாரு, இமான் அண்ணன் கூப்பிட்டாரு.
அதைத்தானே முதல்ல சொன்னேன் நானு.
ஆ, நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேளு. ஏய், கவிதா முன்னாடி உட்கார.
ஆ?
அம்மா லைவ் ஆன். லைவ் முன்னாடி போடி.
பரமேஸ்வரி விஸ்வர கையில பிடிச்சிருக்கா.
பிச்சாவரம். இது எந்த பிளேஸ்னா பிச்சாவரம். இங்க பாருங்க, பேக் கேமரா பாருங்க.
ஓகே, அப்படியே மெது மெதுவா படகுக்குள்ள போட்ல போய்கிட்டு இருக்கோம்.
பரமேஸ்வரி அக்கா.
இருந்தாலும் திடீர்னு ஒரு முதல்ல இதுல வந்துட்டா என்ன செய்யறது?
முதல்ல போயிடுவோம்.
முதல்ல போயிருவா.
ஓ, முதல்ல வந்தா திமிங்கலம் வந்தா எதுல போவீங்க?
திமிரா போவா.
சுறா மீன் வந்தா
சுறுசுறுப்பா போவா.
போனா லைன் வச்சுக்க தூக்கிட்டு
விஷ்ணு போடும்.
பதினாலே முன்னாடி இருக்கு, அதை சமாளிச்சுக்கிறேன்.
அது அது கடல் யாராட்டு போயிரும்.
அது நாங்க அதுக்காக ஏ இல்ல இல்ல, அது என்ன தெரியுமா நினைக்கும், போதும்டா நீ ஒரு மாசத்துக்கு அப்புறம் இங்கிட்டு வருவோம், தூக்கிட்டு போய்கிட்டே இருப்போம்னு கிளம்பிடும் உள்ள.
திரும்ப இதுலயே வந்துருவோமா?
இது வந்து சதுப்பு நில காடுகள்னு இத சொல்றாங்க. ஏன் சதுப்பு நில காடுகள்னா என்ன தெரியும்?
நல்ல காலத்துலயே நம்ம புக்கை படிக்கல, அதுல எங்கிட்டு போய் எதை படிக்கிறோம்?
சரி, என்ன தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் உங்கள்கிட்ட சொல்றேன். யாருன்னே தெரியாம கை அடிச்சு அவங்க யாருன்னே தெரியல, கை காட்டுறா. இங்க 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 இந்த போட்டு ஓட்டுறவர் ஏன் இப்படி உட்கார்ந்து பஸ்ல தூங்கிட்டு இருக்காரா கூப்பிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. துறை புன்னை மரம், துறை புன்னை.
துறை.
இந்த காட்டு எதுக்காக பயன்படுத்துறாங்க, இது ஏன் ஃபாரஸ்ட்ல பாது பாதுகாக்கிறாங்கன்னா, இங்குள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம், இங்குள்ள மக்களுக்கு பாதுகாப்பு. வாழ்வாதாரம் எப்படி பாதுகாப்புன்னு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சுனாமி தடுக்கும், சுனாமி தடுக்கும், புயல் தடுக்கும், வெள்ளம் தடுக்கும், மண்ணரிப்பை தடுக்கும். மீன் எறா நண்டு இதுல முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு இங்குள்ள மக்களுக்கு மீன் வளம் குறையாத எப்போதும் மீன் கிடைச்சிட்டே இருக்கும். இது ஆலமரம் போல விழுது தனி, காத்தனி, பூ தனி. மரம் மரம் வளர்ந்துட்டே இருக்கும், விழுது விட்டுட்டே இருக்கும். காய் வந்து முருங்கைக்காய் சைஸ் வரும். பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல பூத்து இருக்கும். இங்கிலீஷ்ல மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். இங்க ஷூட்டிங்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இதே கனி சின்னவர், சூரியன் பேராண்மை, தசாவதார வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, மாந்திரிகன், துப்பறிவாளன். சமீபத்துல ஒரு ஒரு நாலு மாசத்துக்கு முந்தி வெப்பன் சொல்லிட்டு சத்யராஜ் படம் எடுத்திருக்காரு. ஷூட்டிங் பிளேஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வர்றவங்களுக்கு அலோடு கிடையாது. இருந்தாலும் தலைவர் சொல்லியிருக்காரு காட்ட சொல்லிட்டு, அதனால காட்டி. ஷூட்டிங் பிளேஸ்லாம் மேல கூடி இருக்கும். அந்த குகைக்குள்ளார போறதான். அது வர டூரிஸ்டுக்கு அலோடு கிடையாது.
நம்ம போறோமா நம்ம இந்த குகைக்குள்ள?
என்னம்மா
இந்த குகைக்குள்ள நம்ம போறோமா?
இது வந்து நீங்க டிக்கெட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஷூட்டிங் பிளேஸ் ஏரியா.
இதுக்குள்ள போறோமா? நீ? வாவ்,
இது வந்து வர டூரிஸ்டுக்கு அலோடு கிடையாது. நிப்பாட்டி.
வா, வேற மாதிரி, ஈ, வேற லெவலு.
மட்டும் இங்க எடுத்திருக்காங்க.
இந்த இடம் வந்து
தசாவதாரம் படத்துல வந்து அந்த சுவாமி சிலை அங்க பாரு மீன் போகுது.
எடு எடு எர்றா.
சுவாமி சிலைய வந்து உள்ள உள்ள போடுவாங்கல்ல, அத வந்து இந்த இடத்துலதான் எடுத்திருக்காங்க.
எதுக்குல இதான் தசாவதாரம்
இந்த இடம் தான் எடுத்தாங்களா? இங்க பாரு, சுத்தி காட்டுறாங்க. இந்த இடத்துல தான் எடுத்தாங்களாம்.
அப்ப இது இப்ப இப்ப அந்த சிலை அதுக்குள்ள இருக்கா?
இதுதான் தசாவதாரம்.
அது அட்டை அட்டை எடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்ல.
அது இதான் தசாவதாரம். கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது அந்த பாட்டு எடுத்து
கடவுளை மட்டும் கண்டா இந்த பைத்தியம் தெரியாது.
அந்த
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பாடு.
பாடியாச்சு.
பொன்மணி
சௌக்கியமா நான்
பாடி ஆகல, பாடி ஆயிடுச்சு.
உன்னை
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா,
சிவகாமியே
சிவனில் நீயும் பாதியே,
அதுவும் உனக்கு புரியுமா?
லாலிலே லாலி லாலிலே
அபிராமி லாலியே லாலி லாலியே ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
லாலா லா லா.
தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
என்
சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்க போறாங்க.
எந்த காயம்
ஆன போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும்.
முந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
எந்த காதல் என்னவென்று
சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றது.
எந்த சோகம்
என்ன பாட சொல்லிட்டு எல்லாரும் அமைதியா.
மனித உனது கொல்ல இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அது அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.